அதிமுகவின் இரு அணிகளும் ஆட்சியை அனுபவிப்பதில் மட்டுமே குறியாக இருப்பதாகவும் இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜூன் சம்பத் குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்னை ஐஐடி வளாகத்தில் மாட்டிறைச்சி போராட்டம் நடத்தி தாக்கப்பட்ட சூரஜ் என்ற மாணவரை கைது செய்ய வேண்டும் எனவும், மாணவருக்கு ஆதரவளித்த திருமாவளவன் இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர்களை கண்டிப்பதாகவும் தெரிவித்தார்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரு அணிகளும் இணைய வேண்டும் என்று ஒரு தரப்பு முயற்சி எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இணையக்கூடாது, கட்சி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று ஒரு தரப்பினர் முயற்சித்து வருகிறார்கள். இதில் யார் ஜெயிப்பார்கள் என்று தெரியாது. வருகின்ற இந்த நாலு ஆண்டுகளுக்குள்ளாக ஆட்சி அதிகாரத்தை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் இவர்களுக்குள்ளே மேலோங்கி இருக்கிறதே ஒழிய, ஜெயலலிதா அம்மா அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் நாலு ஆண்டுகளுக்குள்ளாக நிறைவேற்றப்பட வேண்டும்.